மற்றொரு விளையாட்டுச் செய்தி. 12வது தெற்காசிய விளையாட்டு விழாவில் இலங்கையின் தயார் நிலை தொடர்பான ஸ்போர்ட்ஸ் ஃபர்ஸ்ட் கொண்டு வரும் விசேட தொகுப்பு அடுத்து.
12வது தெற்காசிய விளையாட்டு விழாவில் குத்துச்சண்டை கோதா இந்தியாவின் ஷிலோங்கில் பிப்ரவரி 13 முதல் 16ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. இதற்கான இலங்கை அணியில் 7 வீரர்களும் 3 வீராங்கனைகளும் உள்ளடங்குகின்றனர். தெற்காசிய விளையாட்டு விழாவில் மகளிருக்கான குத்துச்சண்டை கோதா இந்த முறை அறிமுகப்படுத்தப்படுகின்றது. அதில் இலங்கை சார்பாக அனுஷா கொடித்துவக்கு, விதுஷா பிரபோதினி, நிலந்தி ஆராய்ச்சியை ஆகியோர் பங்கேற்கின்றனர். சம்பத் ஜெயதிலக, ஹர்ஷ்குமார் மற்றும் அமிலா அரவிந்த் ஆகியோர் இலங்கை குத்துச்சண்டை அணியை பயிற்றுவிக்கின்றனர். சந்திரபான் ரணசிங்க, இஷான் பண்டார, ருவான் வீரக்கொடி, கயன் ஜெயவீர, திமுக சதரபாது, சிசிர குமாரசிங்க, திவாரத்ன மலவராட்சி ஆகியோர் இலங்கை ஆடவர் அணியில் இடம்பெறுகின்றனர்.